மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டின் ஆடிக்கொண்டிருக்கின்ற 9
வீகால் நரம்பு விடைக்க 8 அடி எட்டி வைத்து 8 திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாட இதோ வருகை தந்து விட்டார்கள். திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி PMK Muthalamman குளம். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது சுற்று
விட்டதுக்கு அப்புறம் தான் இன்னொரு ஆள் பிடிக்கணும். கையில மண்ணு வச்சு பிடிக்க கூடாது, மாட்டு மேல டை பிடிக்க கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. காரணத்தை கொண்டா கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. மாட்டோட அடையாளத்தை பிடிச்சி இழுத்துறக்கூடாது.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
டீம் கேப்டன் மாடு கயிறு வாங்கலாம்ல? ஓகே. இதற்கு அடுத்தபடியா அலங்காநல்லூர் ஏபி அருண் பாண்டி அன்பு காலை வாடி வாசல் கொண்டு வந்துருங்க. இப்ப ஒரு சுற்று முடிஞ்சு அடுத்த கணமே மாடு டீம் உள்ள வந்துடணும். ஹலோ,
டீம் கேப்டன் கயிறு வாங்கலாமா?
இந்த மாடு கயிறு வாங்கலாம். Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழினை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு பொன்குண்டுப்பட்டி பச்சை மட்டை அமுல்நாத நினைவாக
அமுல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
பள்ளப்பட்டி PMK Muthalamman குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
அழைப்புதலை ஏற்று வருகிறது கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் 18ஆங்குடி விஸ்வந்திருத்வி காளையினுடைய உரிமையாளர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கொண்ட 9 வேங்கையா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டாம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது. புண்ணிய பூமியாம் சித்தாக்கூர் மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு பொன்குண்டுப்பட்டி அமுல்நாத நினைவாக பச்சைமட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று வருகின்றிருக்கின்ற GM Velu brother சார்பாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் காலையினுடைய உரிமையாளர் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது,
புண்ணிய பூமியாம் சித்தாக்கூர் மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு பழவிழி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓ, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு பொன்குண்டுப்பட்டி அமுல்நாதன் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் Danger காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி PMK Muthalamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கொண்ட 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, காளையா,
நாளைய வரலாறு 9 நண்பர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையா ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் AP Arunpandi அவரது அன்பு காளை.
அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக அருணம்பலம் சார்பாக
மதுரை மாவட்டம் மாங்குளம் பாச தளபதி சாரதி அன்பு தம்பிகள் அருதிமலை கருப்பசாமி துணையோடு
MKP Muthukaruppanpatti Pattatharasi அம்மன் குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் முன்பு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அப்ப முத்துக்கருப்பன்பட்டி பட்டத்தரசி அம்மன் குழு வாடிவாசல் வந்திருக்கப்ப சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாசக்கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாளாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க அப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. இப்ப நம்பர் 13 காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. அண்ணே அண்ணே நீங்க பெரிய அண்ணே பெரிய ஆள் யாரும் உள்ள காயம்பட்டா ஒரு ஆள் காயம்பட்டா சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம்.
அண்ணா நீங்க இங்கிட்டு வந்துருங்க. விழா கமிட்டி அண்ணா.
இறங்கும் போது சொல்லிட்டு இறங்கணும். ஓகே இறங்கிங்க. காயம்பட்ட வீரர் மறுபடியும் இறங்க முடியாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. விழா கமிட்டிக்கு ஒரு அன்பாடு விட்டு காயம்பட்டான வட்டத்தை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் உள்ள போங்க. நீங்க ஆர்வ கோளாறு உள்ள போயிடக்கூடாது. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களின் ஊக்க மருந்து
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா?
ஒரு காளையா கட்டுடல் மேனியா காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சூரிய ஆடியோஸ் இறங்கிருச்சுனே, கொஞ்சம் ஏத்துங்கனே, சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு வீரர்களா?
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு மில்கேட் சிங்கம்மா துணையோடு
பொன்குண்டுப்பட்டி அமுல்நாதன் நினைவாக பச்சைமட்டை அஜய் தேவர் அவரது Danger காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பள்ளப்பட்டி PMK Muthalamman குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரா வரலாறு வதிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஆறறிவு கொண்ட 9 வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா?
இப்ப முத்துக்கருப்பன் பட்டி பட்டத்தரசி அம்மன் கொடு வாடிவாசல் வாங்கப்பு. அலங்காநல்லூர் ஏபி அருண்பாண்டி அன்பு காளை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற என்னமோ ஒரு Photography அன்பு அண்ணன் கண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவா
ஆறறிவா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
முன்னாடி கூட்டம் போடாதீங்கள், ஓரமா வாங்கள். சீட்டி அடிங்க, கைதட்டுங்க. வீரரும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நட்டு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் புறநகரிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு பொன்குண்டுப்பட்டி அமுல்நாதன் நினைவாக
பச்சைமட்டை அஜய் தேவர் அவரது Danger காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
பள்ளப்பட்டி PMK Muthalamman குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
முத்தான காளையா முத்தாலம்மன் குழு வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்க.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசுகள் வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
காலையின் உரிமையாளருக்கு மாடுபூடி வீரர்கள் மாடு விடுக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகள் உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாநகரினுடைய மண்ணின் மைந்தரும் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் ராஜாக்கூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் NST Vinod அவர்களை விழாக்குழு சார். காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் நம்பர் 08 காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. கவனம் விளையாடுங்க. சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
சப்ஸ்டியூட் ஆரவாரம் பண்ணக்கூடாது. சப்ஸ்டியூட் ஆரவாரம் கூடாது. சப்ஸ்டியூட் உட்காருங்க. அப்ப சப்ஸ்டியூட் உட்காருங்க. விழா கமிட்டி பார்த்துருவானே. காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நம்பர் 08. அப்ப அவர் யார் உள்ள வராரு? உட்காருங்க. அப்ப சப்ஸ்டியூட் உட்காருங்க. சப்ஸ்டியூட் எக்காரணத்தை கொண்டு வந்து எந்திரிச்சிடக்கூடாது. சீட்டி அடியுங்கள்.
அழைப்பிதனை ஏற்றிய வடமஞ்ச விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். சீட்டி கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒரு காலையா கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா?
9 வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
அதோட சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அப்ப காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. வீரர்கள் கவனமா விளையாடுங்க. காயம்பட்டா 2 சப்ஸ்டியூட் இறங்கி சீட்டி வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அப்ப சப்ஜெக்ட் உட்காருங்க. அப்ப திண்டுக்கல் பள்ளப்பட்டி சப்ஜெக்ட் உட்காருங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
வெற்றி தொகையினை எட்டி பறித்திட. லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் AP Arun Pandi அவரது அன்பு காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அண்ணன் அருணம்பலம் சார்பாக மதுரை மாவட்டம் மாங்குளம்
பாச தளபதி சாரதி அன்பு தம்பிகள் அருவிமலை கருப்பசாமி துணையோடு MKP Muthu Karuppanpatti Pattathalachi Amman குலம் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் முன்பு இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
போட்டினா இதுலயா போட்டி மாடு நல்ல மஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ். கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
அப்ப 2 சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு. இதுக்கு மேல சப்ஸ்டியூட் கிடையாது. சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
மில்கே சிங்கம்மாள் துணையோடு பொன்குண்டுப்பட்டி அமல்நாதன் நினைவாக
பச்சைமட்டை அஜய் தேவர் அவரது Danger காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர் அல்ல. காலையின் உரிமையாளருக்கு மாடுபிடி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்ப திண்டுக்கல் மாவட்ட விழா கமிட்டிக்கு.
அழைப்பிதனை ஏற்றிய வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பி அழைப்பிதனை ஏற்றிய வடமஞ்சு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் AP Arunpandi அன்பு காலை இந்த விரைந்த ஆடுகளை கொண்டு வாங்க. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அருணம்பலம் சார்பாக மதுரை மாங்குளம் பாச தளபதி சாரதி அன்பு தம்பிகள் அருவிமலை கருப்பசாமி துணையோடு MKB Muthukaruppanpatti Pattatharasi Amman குளம் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அப்ப கொஞ்சம் விரைந்து வாங்க. முத்துக்கருப்பன்பட்டி பட்டத்தரச்சி அம்மன் குளம் அதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இலங்கிப்பட்டி முன்னமலை அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.